முருகா சரணம். காமியத்தழுந்தி இளையாதே என்று துவங்கும் சுவாமிமலை திருப்புகழ். வீடு பெறு நிலை பெற செவ்வேளை நினைத்து நாள்தோறும் ஓத வேண்டிய திருப்புகழ். காமியத்தழுந்தி இளையாதே. பயன் கருதி செய்யும் கிரியை பக்தி இவர்களில் மனம் அழுந்தி இளைக்காமலும், யமதூதர்கள் கையில் சிக்குண்டு அவமே இறந்து படாமலும், ஓம் என்ற பிரணவ மந்திரத்தில் மிகுந்த அன்பை பெருக்கி சித்திரம்போல் அசைவற்றிருக்கும் முடிவை அடியேனுக்கு அருள்வீராக. நறும்புகை திருமேனியில் படியும்படி செய்து உயிர்கள் இன்புறும் பொருட்டு திருவிளையாடல் புரிபவரே, சூரபத்மனை தண்டித்த ஒளிவீசும் வேற்படையை உடையவரே, பொன் மலையாகிய மேருகிரியைப் போல உயர்ந்துள்ள மயில் வாகனத்தில் எழுந்தருளி வரும் வீரரே, சுவாமி மலையில் திருக்கோயில் கொண்டு வீற்றிருக்கும் பெருமையின் மிக்கவரே. முருகா, பயன் கருதி செய்யும் கிரியை முதலியவற்றில் மனம் அழுந்தி இளைக்காமலும், காலன் கையில் சிக்குண்டு வீணே மடிந்து போகாமலும், பிரணவ மந்திரத்தில் மிகுந்த அன்பு பூண்டு ஓவியம் போல் அசைவற்று இருக்கும் முடிந்த முடிவை அடியேனுக்கு தருவீராக. English translation of காமியத்தழுந்தி இளையாதே, Swamimalai Thiruppugazh. Muruga, I do not want to indulge in worldly desires and weaken, and I do not want to suffer the clutches of the death god. I want to increase my desire on the Pranava mantra so as to attain a picture perfect ending, which is nirvana, which only you can kindly grant me. You wear fragrant scents on your body and indulge in pleasant pranks. You also possess the bright spear that destroys Suran. You mount your peacock which glows like a golden mountain. You chose Tiruveragam, Swamimalai as your favorite abode. O great one, Muruga Sharanam. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெட்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். ஓம் முருகா சரணம். ஓம் குருவே சரணம். முருகா.